விஜய் தொலைக்காட்சியில் cook with comali season 5 ஆரம்பிச்சாச்சு. அதே கலாட்டா, அதே கலகலப்பு. பட் ஆனால் நம்ம செஃப் வெங்கடேஷ் பட் சாரை மிஸ் பண்ணுறோம் இல்லையா? பட் ஆனால் இன்னொரு சைடு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சன் தொலைக்காட்சியில் நம்ம செஃப் வெங்கடேஷ் பட் சார் அதே டைமிங்லேயே வந்து நம்மளையும் வந்து ஒரு என்டர்டெயின் பண்ண வராரு. அதுவும் வந்து டாப்பு கொக்கு டூப்பு குக்கு அப்படின்ற மாதிரி the same cook with Comali இதுலேயே ஜேர்னர்லேயே தான் வந்து வருது. ஒரு கோமாளிஸ் மாதிரி வந்து அங்கே டூப்பு குக்கு, இங்கே வந்து குக் மாதிரி அங்கே டாப்பு குக்கு, நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து இது பண்ண போகிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, நம்ம யாரெல்லாம் இந்த விஜய் தொலைக்காட்சியில் மிஸ் பண்ணோமோ அவங்க எல்லாருமே சன் தொலைக்காட்சியில் வராங்க. லைக்வைஸ் தீனாவாக இருக்கட்டும், தீபாக்காவாக இருக்கட்டும், மோனிஷாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ நம்ம வெங்கடேஷ் பட் சார் கூட வந்து சேர்ந்து கலக்கிறதுக்கு அவங்க எல்லாம் சன் தொலைக்காட்சிக்கு வராங்க. இப்போது இது ஒரு கடும் போட்டி போல தான் இருக்குது. இன்னும் சொல்லணும்னா நிறைய பேர் சொல்கிறது cook with Comali season 5 Vijay தொலைக்காட்சியில், cook with Comali season 6 என்ன சன் தொலைக்காட்சியிலையா அப்படின்ற ஒரு கேள்வியும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நிகழ்ச்சிக்கும் நடுவே ஒரு கடும் போட்டி இருக்குது. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. பட் எனிவேஸ், எந்த நிகழ்ச்சியாக இருக்கட்டும் மக்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு தான் வந்து கொண்டு வராங்க. அது எந்த அளவுக்கு ஃபன்னாக இருக்குது அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இரண்டு நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஃபேவரட் எது, எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பீங்க அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.